நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகள் அந்த அந்த கிருமிகளை போக்கும். ப்ளஸ் வந்து நம்ம சக்ராஸ் ஆக்டிவேட் பண்ணும், நல்ல பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்கும். அதாவது அவனுக்கு கை கொடுக்கலப்பா, எனக்கு கை கொடுக்குதுப்பா, முச்சந்தி வீடு அவனுக்கு சரியில்லை, ஆனால் என்ன நான் அங்கே போனதுல இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு. ஸோ ஒன்று ரெண்டு பேருக்கு அது மாற்றத்தை கொடுக்குது. ஸோ நம்மளோட தலையெழுத்து அதை மாற்றணும்னு விதி இருந்தால் நிச்சயமாக மாற்றுவோம். ஸோ அதில் வரும்பொழுது பீஸ் ஆஃப் மைண்ட், நெகட்டிவிட்டி வராது.
மாற்றும்.
வெளியில போகும்போது அதே நறுமணத்தை நுகர்ந்து போகும்போது பீஸ் ஆஃப் மைண்ட், நெகட்டிவ் வராது. ஸோ இதன் மூலியமா நம்ம மணி அட்ராக்ட் பண்ணக்கூடிய சில பொருட்களை பார்த்துருக்கோம். இந்த சொன்ன இந்த பிளான்ட்டை நீங்க உங்க வீட்டில் வச்சு.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
வணக்கம் ஜி.
வணக்கம் சார், அம் ஜெய் புவனேஸ்வரி.
பொதுமக்களுக்கு நீங்க நிறைய நல்ல நல்ல பதிவுகள் கொடுத்துட்டு வரீங்க. இன்னைக்கு என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணத்தை ஈர்க்கக்கூடிய செடிகள் ஏதாவது இருக்கா? அதை பொதுமக்கள் அவங்களுடைய இல்லங்கள்ல வச்சு என்ன பயன்படுத்தலாம்?
அதாவது செடிகள்னாலே ஐஸ்வர்யம் தாங்க. அதாவது காடுகளும் வனாந்திரமும், அதாவது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா செடி கொடிகள் நிறைஞ்ச ஒரு பசுமையான இடத்துல தான் நம்ம இருந்தோம். ஆனால் நம்ம வந்து தான் அந்த இதுவே மாற்றிட்டோம். ஸோ அதனால் வீட்டில் ஒரு செடி வச்சிருந்தாலும் அது ஐஸ்வர்யம் தான், அது எந்த செடியாக இருந்தாலும் சரி.
அழிச்சிட்டோம்.
ஆனால் அதில் சில குறிப்பிட்ட செடிகள் இருக்குது, அதை வேணால் நம்ம வந்து சொல்லலாம். இப்போ தெய்வங்கள் எக்கச்சக்கமாக இருந்தாலும் இந்த தெய்வம் இதுக்கு, இந்த தெய்வம் அதுக்குன்ற மாதிரி நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி வேணும்னா சில விஷயங்கள் குருவோட ஆசீர்வாதத்தோட சொல்கிறேன். ஸோ இதை சொல்கிறதுக்கு முன்னாடி என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் குருவாகவும் தெய்வ மக்களால் காளி மாதாஜி அப்படின்னு சொல்லி அவங்களோட அருள்வாக்கு மூலியமாக எக்கச்சக்க பேரோட பிரச்சனைகள் தீர்த்திருக்காங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சண்டியின் சக்கரவர்த்தின்னு சொல்லி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் அவரோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள்ள இருந்து எனது நாவல பேசக்கூடிய காளி மாத் காளியோட ஆசீர்வாதத்தோட இன்னைக்கு நீங்க கேட்ட அந்த கேள்விக்கான பதிலை நான் சொல்றேன். ஸோ மரங்கள் அப்படின்னும் பொழுது அந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வாசல் இருக்கும், நடுவில் முற்றம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த முற்றத்துல வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக துளசி செடி அப்படின்னு வைப்பாங்க. துளசி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யத்தை தரக்கூடியது, பெருமாளுக்கு சாற்றக்கூடிய ஒரு விஷயம் தான் துளசி. இந்த துளசி தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டாங்கி நதி அப்படின்ற பேர்ல ஓடிக்கிட்டு இருக்கிறதா ஒரு ஐதீகம். அதில் தான் சால கிராமம்ன்ற கற்களா விஷ்ணு பகவான் இருக்காருன்னு ஒரு ஐதீகம். ஸோ இந்த துளசி செடியை வைக்கும் பொழுது என்னன்னா தீட்டுப்பட்டா துளசி வாடிடும். ஸோ நம்ம வீட்டில் ஒருத்தவங்க நெகட்டிவாக வராங்க, தாட்ஸ் இருக்குது, இல்லை அவங்க வந்து மூணு நாள் ஒதுங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும்பொழுது அவங்க தொட்டுட்டாங்கன்னும் பொழுது அந்த துளசி வந்து தன்னை வந்து கருக்கி கொள்ளக்கூடிய ஒரு தன்மை வந்து உடையது. ஸோ அவளை வந்து அந்த துளசியை வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மியாகவும், அந்த துளசியை வந்து சீதா பிராட்டியாகவும் இந்த மாதிரி நிறைய விஷயங்களாக சொல்லுவாங்க. நிறைய வீட்டில் துளசி மாடங்களை வச்சு விளக்கேற்றி பூஜை பண்ணுவாங்க. அந்த துளசி மாடத்தை விளக்கேற்றி பூஜை பண்ணுறது ஒரு விசேஷம்னா கூட அந்த துளசி தீர்த்தம்னு ஒன்று கொடுப்பாங்க அந்த காலத்தில். இப்பயும் பெருமாள் கோயில் போனீங்கன்னா துளசி தீர்த்தம்னு ஒன்று இருக்கு.
ஆமா, இருக்கு இருக்கு.
துளசி தீர்த்தத்தை குடிக்கிறதுனால நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகள், அந்த அந்த கிருமிகளை போக்கும். ப்ளஸ் வந்து நம்ம சக்ராஸ் ஆக்டிவேட் பண்ணும், நல்ல பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்கும். அந்த துளசியில இருந்து வர விறகு வரக்கூடிய அந்த நறுமணமாகட்டும், அந்த காற்றாகட்டும், அதோட வைப்ரேஷன் ஆகட்டும், நம்ம வீட்டில் செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். அதனால தான் ஒரு கோவிலுக்கு மாலை போடும் பொழுது துளசி மாலை போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
துளசி மாலை போடுவாங்க.
அதை முதல்ல வாங்கிட்டு வந்து த பாலில் ஊற வச்சு, மஞ்சள் தூள் போட்டு பாலில் ஊற வச்சு அடுத்த நாள் அலம்பி குருமாரோட கையினாலேயோ இல்லை சுவாமியோட கோவிலில் போய் போடுவாங்க. ஸோ அந்த நாற்பத்தெட்டு நாள் பக்தி சிரத்தையோட விரதம் இருந்து அந்த தெய்வத்தை போய் சந்நிதியில போய் தரிசிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம், தரிசனம் பண்ணி வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றம் இருக்கும். அதுக்கு ரீசன் என்னன்னா அந்த துளசியில அந்த சொன்னக்கூடிய மந்திர உச்சாரணங்கள் உள்ள வாங்குறது தான். ஆனால் நம்ம வீட்டில் வைக்கிறதுக்கு பயப்படுறோம். அதுக்கு ஆல்டர்னேட்டிவா சிருஷ்டி ஒளியில ஒரு ஃபோட்டோவே இருக்கு, துளசி மாதா ஃபோட்டோ இருக்கு, நிறைய பேர் வாங்கி வச்சிருக்காங்க.
ஆமா, துளசி.
நான் சொன்ன மாதிரி செடியா வைக்கலாம், இல்ல துளசி மாதா போட்டோவை வீட்டில் வச்சு பூஜை பண்ணலாம். இது ஒண்ணு.
அது வந்து துளசி அம்பாளே
துளசி அம்பாள், துளசி மாதாவின்னு சொல்லுவாங்க, பிருந்தான்னு சொல்லுவாங்க. அந்த அம்பாளோட போட்டோவும் இருக்கு. இல்ல நான் செடியா வைக்கிறேங்க, நான் வச்சு வழிபாடு பண்ணுவாங்கன்னா அதை நீங்க வைங்க. வைக்கும் பொழுது அதுல வந்து ஒரு குருத்து மாதிரி வரும், அந்த பூ பூத்து வரும். அந்த இடத்த மட்டும் நம்ம வந்து கிள்ளி விடணும். அப்பதான் அது நல்லா செழிச்சு வளரும்.
வளரும். ம்.
ஸோ இது வந்து ஒரு சின்ன டிப்ஸ் தான். ஸோ இதை வந்து நம்ம பண்ணலாம். அடுத்தது அந்த இடத்துல வந்து ஆரத்தி தூப தீபம் காட்டும் பொழுது அதுல இருந்து துளசி தீர்த்தமா பருகணும். இது ரெண்டாவது. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லையும் வேப்ப மரம் இருக்கணும். அது வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கணும்னா உங்களுக்கு வந்து வடக்கு இதுல வந்து இருக்கணும். அந்த வேப்ப மரம் எதனாலன்னா அம்பாள் இல்லாத இடத்துல வேம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய பெண் வந்து அம்பாலா உருவெடுத்து சிவன் அருகில போகும்பொழுது அந்த அந்த கசப்பு வாசனை அந்த சிவனுக்கு தெரிஞ்சு அந்த திரிசூலத்துல குத்த போக அவ தன்னை தானே நிரூபிக்கிறா. அப்போ பூலோகத்துல நீ மரமாய் பிறக்க கடவாய் அப்படின்னு சாபம் கொடுத்து பூமியில வந்து பிறந்து ஆடி மாதம்ன்ற ஒரு மாதத்துல முழுக்க முழுக்க அம்பாளுக்கு உகந்த அந்த வேப்ப இலையை வச்சுதான், ஏன்னா உன்னையும் அம்பாலா பூஜிப்பாங்க, உனக்குரிய தன்மையும் அம்பாலோட இதுவா கொடுக்கும்னு சொன்ன அந்த வேப்ப மரத்தை நம்ம வீட்டுல வைக்கிறதுனால அதோட வாசனை, அதோட இது வந்து பாத்தீங்கன்னா கிருமி நாசினியாகவும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பு அரணாகவும் நம்ம வீட்டுல செயல்பாடு இருக்கும். அதனால ஒரு வீட்டுல துளசி மரமும் இருக்கணும், வேப்ப மரமும் இருக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வீட்டில் வந்து அழகுக்காக குரோட்டன்ஸ் மாதிரி வளர்க்கக்கூடிய மணி பிளான்ட். இந்த மணி பிளான்ட் வந்து நிறைய நெகட்டிவாக சொன்னாலும் சில இடத்துல பாசிட்டிவாக இருக்குது. அதாவது அவனுக்கு கை கொடுக்கலப்பா, எனக்கு கை கொடுக்குதுப்பா, முச்சந்தி வீடு அவனுக்கு சரியில்லை, ஆனால் என்ன நான் அங்கே போனதுலேருந்து தான் நல்லா இருக்கும் அப்படின்னு. ஸோ ஒன்று ரெண்டு பேருக்கு அது மாற்றத்தை கொடுக்குது. ஸோ நம்மளோட தலையெழுத்து அதை மாற்றணும்னு விதி இருந்தால் நிச்சயமாக மாற்றணும். ஸோ அதில் பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு தன்மை வந்து அந்த மணி பிளான்ட், அந்த மணி பிளான்ட்னு சொல்கிறாங்க இல்லையா, அதில் வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று சுத்தமான தண்ணி எடுத்து அந்த சுத்தமான தண்ணியில் காயின்கள் போட்டு அதுக்குள்ளே அந்த மணி பிளான்ட் வச்சு வளர்க்கலாம்.
மாற்றும்.
இல்லை நான் தொட்டியில் வளர்க்க போகிறேன் அப்படின்னா கோகோபீட் சொல்லுவாங்க, அந்த தென்னை நார்கள் அந்த இது வச்சு வளர்க்கலாம். இல்லைன்னா மண் கலவை எடுத்தோம்னா அதுக்கு சென்டரில் என்ன பண்ணணும்னா மஞ்சத்தூள் போட்டு குங்குமம் போட்டு அதில் காயின்கள் போட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வத்தை நல்லா வேண்டி பச்சைக்கற்பூரம் தூள் பண்ணி அதுக்கு மேலே மண்ணை போட்டு அதுக்கப்புறம் இந்த செடியை வச்சு நம்ம வளர்க்கும் பொழுது அந்த செடி படர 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 நமக்கு வந்து பண விஷயங்கள் வந்து படர்ந்து நமக்கு இதுவாகணும்னு ஒரு ஐதீகம் உண்டு. இதை வந்து நம்பிக்கையோட இதுதான். இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா செவி வழி செய்தின்னு சொல்லலாம். இது வந்து நான் வச்சா நல்லா இருக்கேன் அப்படின்னு. ஸோ நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் நான் இந்த இதில் சொல்கிறேன்.
நிச்சயமா நம்பிக்கை தான் வாழ்க்கை இல்லையா? நம்ம ஒரு விஷயத்தை நம்பி செய்யணும்.
ஆமாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிலை. அந்த வெற்றிலை வந்து வீடுகளில் படர விடலாம். ஸோ வெற்றிலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியது. ஒரு இறை வழிபாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிலை இல்லாமல், அதாவது அதுக்கு பேர் வந்து தாம்பூலம் அப்படின்னு பேர். ஒரு வெற்றிலை, சுண்ணாம்பு, பாக்கு, இந்த மூணு கலவை சேர்ந்தாதான் தாம்பூலம். ஆனால் நம்ம சுவாமிக்கு நம்ம தாம்பூலம் வைக்கணும் பொழுது ஒரு வெற்றிலை வைப்போம், ரெண்டு வாழைப்பழம் வைப்போம், ஒரு கொட்டைப்பாக்கு வைப்போம். ஆனால் சுண்ணாம்பு வச்சிருக்கவே மாட்டோம். அந்த வெற்றிலையை நம்ம வீட்டில் வளர்த்து அந்த வெற்றிலையை நம்ம கிள்ளி இறைவனுக்கு வைக்கும் பொழுது நமக்கு அந்த வைப்ரேஷன் கிடைக்கும். வெற்றிலையில வந்து ஆண் வெற்றிலை இருக்கு, பெண் வெற்றிலை இருக்கு, அலி வெற்றிலை இருக்கு. ஸோ வெற்றிலை பிரசன்னமே இருக்கு. ஸோ அந்த வெற்றிலையை நம்ம பார்க்கும் பொழுது நம்ம தலையெழுத்தை மாற்றுறதுக்கான வழிகள் உண்டு. இப்போ ஒரு காரியமா போறோம், அந்த வெற்றிலை அப்படி ஒரு பார்வை பார்த்துட்டு அப்படி போனோம்னா நமக்கு வெற்றி கிடைக்கும். அதாவது சீதா பிராட்டி வந்து கடம்பவனத்துல இருக்கும் பொழுது அந்த வெற்றிலையை தான் வந்து இது பண்ணாங்க. அவங்க வந்து அந்த சந்தியாவந்தனம் பண்ற நேரத்துல ஆஞ்சநேயர் வந்து அந்த ஆட்கள், அதனால தான் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை போடுவாங்க. ஸோ வெற்றிகள் குவியணும் அப்படின்றதுக்காக. ஸோ இந்த வெற்றிலையை நம்ம வீட்டில் ஒரு கொடியாக படர விடுறதுனால நமக்கு மாற்றம் கிடைக்கும். அது இறைவனுக்கு தான் நம்ம சமர்ப்பிக்க போகிறோம்.
ஆமா, ஆமா.
ஸோ வெற்றிடமாக இருக்கக்கூடிய இடத்துல வெற்றியை கொடுக்கக்கூடியதான் வெற்றிலை, அது வந்து வைக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அது கூட இன்னும் நிறைய விஷயங்கள் இருந்தாலும் இந்த பவழமல்லின்னு சொல்லுவாங்க. இந்த கொடி படரோட வீட்டில் வந்து ஃப்ரண்டேஜில் அந்த கொடியை படர விடும்பொழுது அதோட நறுமணம், அந்த பவழமல்லி, மல்லி, அந்த மல்லிகை சம்பந்தப்பட்ட ஜாஸ்மின் சொல்லுவாங்க, அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை படர விட்டு நம்ம வீட்டு ஃப்ரண்ட்ல அப்படி அழகாக படர விட்டு அதோட நறுமணம் இருக்கு இல்லையா, உள்ள நுழையும் போது அந்த நறுமணத்தோட உள்ள வரும்பொழுது பீஸ் ஆஃப் மைண்ட், நெகட்டிவிட்டி வராது.
ஆமா, பவளமல்லி கொடி.
வெளியில போகும்போது அதே நறுமணத்தை நுகர்ந்து போகும்போது பீஸ் ஆஃப் மைண்ட், நெகட்டிவ் வராது. நம்ம வீட்டில் பூத்த பூவை நம்மளே நம்ம கையினால தொடுத்து இறைவனுக்கு போடலாம், இல்லை நம்ம தலையில வச்சுட்டு போகலாம்.
ஆமா, ஆமா.
ஸோ இதன் மூலியமா நம்ம மணி அட்ராக்ட் பண்ணக்கூடிய சில பொருட்களை பார்த்துருக்கோம். இந்த சொன்ன இந்த பிளான்ட்டை நீங்க உங்க வீட்டில் வச்சு உங்க வாழ்க்கையை வளமாக்குங்க, நலமாக்குங்க.
நிச்சயமா இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும். நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய அற்புதமான செடிகள்லாம் என்னென்ன அப்படின்னு நம்ம Sai Balaji அவர்கள் சொன்னாங்க. இதே மாதிரி வேற ஒரு பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி ஜி.
நன்றி.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.